வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். எழுத்தாளர் குமரன்தாஸ் தன் நூல் ஒன்றில் 65 ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்த எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்னும் ஒரு திரைப்படம் பற்றி எழுதியிருக்கிறார். 1960 ஜூலையில் வெளிவந்த அந்த படத்திற்கு கதை வசனத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார். அது அப்போது பெரிதாக கவனிக்கப்படாமல் போய்விட்ட படம். பராசக்தி போலவோ மனோகரா போலவோ கலைஞர் வசனத்தில் வந்த அந்த படம் மக்களால் பேசப்படவில்லை. ஆனால் அந்த படத்தின் ஓர் அரிய சிறப்பை குமரன்தாஸ் தன் நூலில் வெளிப்படுத்தியிருக்கிறார். வள்ளுவன் குன்றம் என்னும் பகுதியை அடிமைப்படுத்தி ஆளும் அந்நியர்கள் அந்த பகுதியிலே இருக்கிற பல லட்சம் ரூபாய் பெருமான தங்கத்தால் ஆன வள்ளுவர் சிலையை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள். மக்கள் தலைவர்கள் அதனை தடுக்கிறார்கள். படம் முழுவதும் திருக்குறளின் புகழ் பேசப்படுகிறது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்னும் குறளின் பொருளை விளக்கும் திரைப்படம் என்றுதான் விளம்பரமும் செய்திருக்கிறார்கள். 64 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழின் குறளின் பெருமையை பேசிய கலைஞரையும் திராவிட இயக்கத்தினரையும் தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானவர்கள் என்று சிலர் இன்று சொல்கிறார்கள்.